செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் ஆதிபத்திய நன்மைகளையும் காரக தீமைகளையும், செவ்வாயின் காரக அமைப்புகளான தீமையான காரக அமைப்புகளை லக்னத்தின் மீது செலுத்துகிறார். அதே நேரத்தில் தன்னுடைய இருபத்தி ஐந்து சதவிகித நன்மையான தைரியத்தை ஒரு மனிதனுக்கு அளிக்கிறார். செவ்வாயினுடைய டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல என்ன இருக்கு? முக்கால் பங்குல முன்கோபம் இருக்கு, அவசர கொடுக்கத்தானே இருக்கு, எதையாவது செஞ்சுட்டு அப்புறமா யோசிக்கிறது இருக்கு. இந்த கால் பங்கு சுபத்தன்மையில் ஒரு மனிதனுக்கு தேவையான தைரியம், என்ன முடிவு எடுத்து விட்டாலும் என்ன நடந்து விட்டாலும் அதை சந்திக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த கால் பங்கு ஆதிபத்திய நன்மை அதுவும் அதில் தான் வருது. ஆக ராஜயோகாதிபதி செவ்வாய் ஒரு பாதுகாப்பு என்று நான் சொல்வது. ஒருவேளை குருவே பார்க்கலையா, யோ செவ்வாய் சனி மட்டும்தான் பார்க்குறாங்க, இப்ப கூட இது நல்ல பார்வை, செவ்வாயின் பார்வை. குரு ஒருவேளை இங்கே பார்த்தால் இது இது இவைகள் அனைத்தையும் அவர் உள்ளு இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. தனிக்குரு பார்ப்பதற்கும் சனி இருந்து பார்ப்பதற்கும் உள்ள என்னையா வித்தியாசம்? தனியா குரு பார்க்க வேண்டியதானே, சனி இருந்து என்ன பார்க்கிறார்? ஜாதகர் பொறாமை குணம் உள்ளவர், மறைத்துக் கொள்கிறார். ஜாதகர் பொறாமை குணம் உள்ளவர் வெளிப்படையாக தெரிகிறது. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. ஜாதகர் கோபக்காரர், மந்த புத்தி உள்ளவர். கோபக்காரன், மந்த புத்தி உள்ளவன், பொறாமை உள்ளவன், அத்தனை வஞ்சக எண்ணம் கொண்டவன். இவனை இவனை வந்து பார்ட்னர்ஷிப்பை சேர்த்துக்க கூடாது.